எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு நம்ப முடியாத நிஜ கதை. அதாவது மாசம் 10,000 ரூபாய் முதலீடு எப்படி 30 வருஷத்துல 22 கோடி ரூபாயா மாறுச்சு. இந்த ஆச்சரியமான பயணத்தை நாம அலசி ஆராய போறோம். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேள்வி பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ளதான் இந்த முழு பகுப்பாய்வோட சாராம்சமே இருக்கு. இது நிஜமாவே சாத்தியமானு நீங்க கேட்கலாம். ஆனா எண்கள் பொய் சொல்லாது. சரி, இந்த அசுர வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன? வாங்க கண்டுபிடிப்போம்.
அந்த கேள்விக்கான பதில் இந்த ஒற்றை எண்ணுல தான் இருக்கு. 19%. ஆமா, இந்த ஃபண்டு கடந்த 30 வருஷமா சராசரியா வருஷத்துக்கு 19% வளர்ச்சி கொடுத்திருக்கு. இதுதான் கூட்டு வட்டியோட மேஜிக். இந்த தொடர்ச்சியான வளர்ச்சி தான் ஒரு சின்ன முதலீட்டை இவ்ளோ பெரிய தொகையா மாத்திருக்கு.
சரி, நாம ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இது முதலீட்டுக்கான பரிந்துரை கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு கல்வி நோக்கத்துக்காக மட்டும்தான். அதாவது இந்த 30 வருஷ பயணத்துல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான். நீங்க முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி உங்க நிதி ஆலோசகர்கிட்ட கண்டிப்பா பேசுங்க.
ஓகே, இப்போ முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது தொடர்ந்து முதலீடு செய்வதோட சக்தி என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கற்பனை பண்ணிப்போம். ஒரே ஃபண்ட்ல 4 அலகலகு பேர் 4 விதமான வழியில முதலீடு செஞ்சா என்ன நடந்திருக்கும்? அவங்களோட 30 வருஷ பயணம் கடைசியில எப்படி முடிஞ்சிருக்கும்னு பாப்போமா?
இந்த அட்டவணை தான் இந்த கதையோட ஹீரோனே சொல்லலாம். முதல்ல அந்த மொத வரிய பாருங்க. ரொம்ப சிம்பிள். மாசம் 10,000 ரூபாய் தவறாம SIP பண்ணிருந்தா மொத்தமா நீங்க போட்ட 36 லட்சம் ரூபாய் இன்னைக்கு 22 கோடியை தாண்டி வளர்ந்து நிக்குது. ஆனா நில்லுங்க, கதை இங்க முடியல. மத்த வழிகள் இதை விட பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இப்போ ஸ்டெப் அப் SIPயோட மேஜிக்க பாருங்க. இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. வருஷம் வருஷம் உங்க சம்பளம் ஏறும்ல, அப்போ உங்க மாசாந்திர முதலீட்டையும் கொஞ்சமா ஏத்துறது தான் இந்த வழி. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒரு 1000 ரூபாய் அதிகமா போட்டதுக்கு இறுதி தொகை பாருங்க, கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் அதிகமா இருக்கு. உங்க வருமானத்தோட சேர்த்து உங்க முதலீடும் வளருது.
கடைசியா எல்லாத்தையும் விட ஒரு பவர்ஃபுல்லான காம்பினேஷன். அதாவது ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய தொகையை மொத்தமா போட்டுட்டு அதுக்கப்புறமும் மாசா மாசம் SIP பண்ணிக்கிட்டே இருந்தது. இந்த ரெண்டு வழியும் ஒன்னா சேர்த்ததுக்கு கிடைச்ச பலனை பாருங்க. இறுதி தொகை 43 கோடியை தாண்டி போயிருக்கு. இதுக்கு பேர் தான் காலத்தோட சக்தியும் ஒழுக்கத்தோட சக்தியும் ஒன்னா சேர்றது.
ஆனா இந்த 30 வருஷ பயணம் ஒன்னு பூவிரிச்ச பாதை இல்ல. இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி சும்மா கிடைக்கல. இது புயல்களையும் பெரிய பெரிய சரிவுகளையும் தாங்கி நின்ன ஒரு பயணம். அந்த கடினமான நேரங்களை பத்தி இப்ப கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ஃபண்டோட NAV, அதாவது ஒரு யூனிட்டோட விலையோட பயணத்தை இங்க பார்க்கலாம். 10 ரூபாய்க்கு ஆரம்பிச்ச ஃபண்ட் அடுத்த ஒரே வருஷத்துல பாருங்க 5 ரூபாய்க்கு வந்துருச்சு. போட்ட காசுல பாதி காலி. அப்புறம் மெதுவா ஏறி 2008 உலக பொருளாதார நெருக்கடியில மறுபடியும் ஒரு பெரிய சரிவு. இந்த மாதிரி நேரங்கள் தான் முதலீட்டாளர்களோட பொறுமைய ரொம்பவே சோதிச்சிருக்கும்.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 4 வருஷத்துக்கும் மேல, கிட்டத்தட்ட 50 மாசம் நீங்க போட்ட பணம் நஷ்டத்துல தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் உங்க முதலீட்டை பார்க்கும்போது அது சிவப்பாவே இருந்தா உங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
குறிப்பா அந்த 2008 நெருக்கடி, 56% சரிவுன்னா சும்மாவா? உங்க முதலீட்டுல பாதிக்கு மேல காணாம போறத பாக்குறது எவ்ளோ கஷ்டம். அந்த நேரத்துல பயந்து வித்தவங்க நிறைய பேர். ஆனா யார் பொறுமையா அந்த புயலை தாங்குனாங்களோ அவங்களுக்கு தான் ஜாக்பாட் அடிச்சது.
சரி, இவ்ளோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு அப்புறமும் இந்த ஃபண்ட் எப்படி இவ்ளோ பெரிய வளர்ச்சியை கொடுத்துச்சு? இந்த 30 வருஷ பயணத்துல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்ன? வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம்.
இந்த நம்ப முடியாத வளர்ச்சிக்கு பின்னாடி எந்த மந்திரமும் இல்ல. சில எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கொள்கைகள் தான் இருக்கு. முதல் விஷயம் பொறுமை. சந்தையோட சரிவுகளை தாங்கணும்னா நீங்க குறைஞ்சது ஒரு 8 வருஷமாவது விளையாட்டுல இருக்கணும். ரெண்டாவது, கூட்டு வட்டி மேல நம்பிக்கை. மூணாவது, சரியான முதலீட்டு வழி. இது மூணும் தான் வெற்றிக்கான திறவுகோள்.
இதுதான் இந்த முழு பகுப்பாய்விலேயே ரொம்ப அதிர்ச்சியான ஒரு உண்மை. ஆரம்பத்துல முதலீடு செஞ்சவங்கள்ல வெறும் 3% பேர் மட்டும்தான் இன்னைக்கும் அந்த ஃபண்டை வச்சிருக்காங்களாம். அப்போ மீதி 97% பேர் என்ன ஆனாங்க? சந்தை சரிவுகளை பார்த்து பயந்து பாதியிலேயே வெளியே போயிட்டாங்க. அதாவது முதலீட்டுல நம்மளோட பெரிய எதிரி சந்தை இல்ல, நம்ம மனசுதான்.
இறுதியா இந்த 30 வருஷ கதை நம்மகிட்ட ஒரே ஒரு கேள்விய மட்டும் விட்டுட்டு போகுது. முதலீட்டை தள்ளி போடுறதுனால, அதாவது காத்திருப்பதால நாம இழக்கிற உண்மையான விலை என்ன? அது பணம் இல்ல, அதுக்கும் மேல நம்மால திரும்ப வாங்கவே முடியாத நேரத்தை தான் நாம இழக்கிறோம். உங்க நிதி பயணத்துல நேரத்தோட சக்தியை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிங்க.